உலகெங்கும் வாழும் இறைவா சேனல் நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். எனதருமை மீன ராசி அன்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு விஷயங்கள் இந்த மூன்று மாதங்கள்ல நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டா பிறக்க போகுதா இல்லையா எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா இப்போ நமக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஜென்ம சனியில எப்படி ஜென்ம சனின்னா என்ன அர்த்தம்? ஏழரை சனி நடக்குது. நம்ம ராசிக்கு பன்னிரெண்டாவது ராசி, நம்ம ராசி நம்ம ராசிக்கு இரண்டாவது ராசி. இதுல சனி பகவான் இருந்தால் ஜென்மச்சனின்னு பேர். இப்போ மீன ராசியில ஜென்மச்சனி வந்து உட்கார்ந்து இருக்கிறது. இந்த மூணு ராசிகளை சனி இருந்தா ஏழரை சனின்னு பேரு. நம்ம ராசியில சனி இருந்தா ஜென்மச்சனின்னு பேர். இப்போ மீன ராசியில சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு, ஜென்மச்சனி அப்படின்னு பேர். அந்த சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறது தப்பு இல்லைங்க. அவர் வந்து ஜென்மச்சனி வந்திருக்கிறாரு, கொஞ்சம் ஆட்டி படைப்பார், எல்லாம் சரி. சனி வக்கரமாக இருக்கிறதுனால பலருக்கு வேலை சம்பந்தமான தொந்தரவு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்றீங்க. உங்களுக்கெல்லாம் நல்ல செய்தி, சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு நவம்பர் நாலாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்ப நம்ம வேலையில என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ அந்த பிரச்சனைகளிலிருந்து ஒரு மாற்றம். சார் நான் நவம்பர் நாலு வரைக்கும் காத்திருக்கணுமா அப்படின்னா அப்படி இல்லாமல் இல்லை, அவ்வளோ நாள் காத்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை. முதல்ல வேலை வாய்ப்புல பிரச்சனை குறைய போகுது சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்ச உடனே. நான் அதுக்காக நவம்பர் நாலு வரைக்கும் காத்திருக்கணுமானா அப்படி இல்லை. இப்பவே இந்த குரு பகவான் இருக்கார் பாருங்க, அவர் அதிசாரத்துக்கு வந்துட்டார். இது நாள் வரைக்கும் நம்ம ராசிக்கு நாலாம் இடத்தில் இருந்த குரு பகவான் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வந்துட்டாரு. ஐந்தாம் இடத்துல குரு பகவான், குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பாருன்னு சொல்றோம். அந்த முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்க போகுது. ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வந்துட்டாரு. குரு பார்க்க கோடி நன்மைங்க. உலகத்துல ஒவ்வொரு கிரகத்தை பத்தி இந்த நவக்கிரகத்துல ஒண்ணு சொல்றோம். திருஞான சம்பந்த நவக்கிரகங்களை பற்றி சொல்லும்போது வேயுரு தோழி பங்கன் விட முண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே எழுதுகிறார். இந்த நவக்கிரகத்தை வழிபட்டு பாருங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றார். அதுக்காக கோளறு பதிகம்னு ஒன்று எழுதுறார். அதாவது திருஞான சம்பந்தர் கோளறு பதிகம்னு ஒன்று எழுதியிருக்கார். அந்த கோளறு பதிகத்தை யார் ஒருவர் தினந்தோறும் படிக்கிறார்களோ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அல்லல்கள் போகும். அந்த கோளறு பதிகத்தை தினமும் படிக்கணும். மீனராசிக்காரங்க படிச்சு பாருங்க. இப்ப குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கார். குரு பகவான் எப்படிப்பட்டவர்னா நமக்கு பத்தாம் இடத்தின் அதிபதி அந்த குரு பகவான். அவர்தான் நமக்கு தொழிலை கொடுக்கக்கூடியவர், அவர்தான் நமக்கு வெற்றி மீது வெற்றியை அள்ளி கொடுக்கக்கூடியவர், நல்ல ஒரு ப்ரொஃபஷன் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அந்த குரு பகவான் உச்சமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டா நம்மளுடைய ப்ரொஃபஷன்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆக போகுதுங்க. இதை எழுதி வச்சுக்கோங்க. நம்ம ப்ரொஃபஷன்ல என்ன என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆக போகுது. குரு பகவான் நம்ம ராசியை பார்க்க போறாரு.
அவர் ராசியை பார்க்கறதுனால நமக்கு இருக்கக்கூடிய பணப்பற்றாக்குறை தீரும். சார் விரி இப்போ மீன ராசியில சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். மீனத்துல சனி பகவான் வந்த உடனே நம்ம நாட்டில் அரசியல் குழப்பம் வந்துருச்சு. நீங்க பாக்குறீங்க, அரசியல்ல குழப்பம், ஒரு நெருக்கடிகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த குரு பகவான் வந்து இந்த மீனத்தை பார்க்கும்போது பல பிரச்சனைகள்ல புதிய பரிமாணம், புதிய ஒரு காலங்கள் உருவாவதை நீங்க பார்ப்பீங்க. நிறையவே இருக்கு. காலபுருஷ தத்துவத்துடைய நாலாவது ராசியில குரு பகவான் இருக்காருன்னா ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் சிலருக்கு இருக்கும். இப்போ இந்த குரு பகவான் வந்து உங்க ராசியை பார்ப்பதனால் செல்வ செழிப்பு உங்களுக்கு ஏற்பட போகுது. என்ன பணப்பற்றாக்குறை மீனராசிக்காரங்களுக்கு இருந்தாலும் அந்த பணப்பற்றாக்குறை தீரும். நல்ல வாழ்க்கை உதயமாகும். தொழிலில் வெற்றி மீது நீங்கள் வெற்றியை பெறுவீங்க. ஒரு புது தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க, புது தொழில் ஆரம்பிக்கக்கூடிய யோகம் மீனராசிக்காரங்களுக்கு வரும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ ஓம் ஸ்ரீ மகா குரப்பியோ நமஹ அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் நீங்கள் முப்பது முறை சொல்லி வாருங்கள். மீனராசிக்காரங்க முப்பது முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நீங்கள் முருகன் தரிசனம் காண்பீர்கள். மீனராசிக்காரங்க இந்த மூன்று மாதங்களில் முருகன் தரிசனம் காண்பீர்கள். கனவுல முருகன் வருவார். சிலருக்கு வந்து முருகன் திருக்கோயில்களுக்கு சென்று வருவீர்கள். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகுவதை நீங்க பார்ப்பீங்க. கழுகுமலை முருகனை வழிபடணுங்க. மீனராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது கழுகுமலை முருகனை வழிபடணும். எப்படி வழிபடணும்? முதல்ல மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகணும், மீனாட்சியை வழிபடணும். மீனாட்சியை வழிபட்டுட்டு பிறகு கழுகுமலைக்கு போகணும். கழுகுமலை கழுகாச்சலமூர்த்தியை வழிபடணும். கழுகாச்சலமூர்த்தியை வழிபட்டுட்டு அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர்ல பழங்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த பழங்கோட்டையில ஆதிபராசக்தி அருள்பாலிக்கிறாள். என்ன அற்புத கோலம்! அந்த ஆதிபராசக்திக்கு பௌர்ணமியில் நடக்கக்கூடிய அபிஷேகங்களை பார்க்கணும், கண்கொள்ளா காட்சி. அந்த ஆதிபராசக்தி வழிபாடு செய்கிறோம், என்ன துன்பங்கள் இருந்தாலும் விலகும். இந்த மீனராசிக்காரங்க பல பேர் நகைச்சுவை நடிகர்களா இருப்பாங்க, குணச்சித்திர நடிகர்களா இருப்பாங்க, சரியான வாய்ப்பு கிடைக்காதவங்களா இருப்பாங்க. இப்போ நல்ல வாய்ப்பு கிடைக்கும், அதை பார்ப்பீங்க. இரண்டாவது விஷயம், தொழில் ரீதியாக வேலை ரீதியாக அலுவலகத்தில் என்ன நெருக்கடிகள் இருந்தாலும் அந்த நெருக்கடிகள் விலகுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அது ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருப்பதை நீங்க கண்கூடா காண போறீங்க. ஹெல்த் ரீதியா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் ஒரு நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். உடல் நலத்தில் எனக்கு இப்படி தீராத பிரச்சனை இருக்குங்க, கிரானிக் டிசீஸ் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். கிரிட்டிக்கல் கேர்ல ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் மருத்துவர்கள் நல்ல பெயரும் புகழும் பெறுவார்கள். எமர்ஜென்சி டாக்டர்கள் நல்ல பெயரும் புகழும் பெறுவார்கள். கைனகாலஜி மருத்துவர்கள் நல்ல பெயரும் புகழும் பெறுவார்கள் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி இன்ஜினியரிங் முடிச்சுக்கிட்டு இன்ஜினியரிங் படிச்சேன், வேலை கிடைக்கல. தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, கண்ணீரால் வளர்த்தோம் கருக திருவுளமோன்னு பாரதியார் கேட்கிறாரு. கஷ்டப்பட்டு இன்ஜினியரிங் முடிச்சேங்க, எங்க வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க படிக்க வச்சாங்க, சரியா வேலை கிடைக்கலங்க அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகமும் இன்ஜினியர் பட்டதாரிகளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும். எப்படா நமக்கு கஷ்டம் தீரும், ஒரு துடி துடிப்போட ஒரு பரபரப்புடைய மீனராசிக்காரங்க இருப்பீங்க. ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த வேலை நிற்குமா நிலைக்குமான்னு தெரியல, ஒரு டார்கெட்டை கொடுக்குறாங்க, இதை அச்சீவ் பண்ண முடியாத டார்கெட்டு, அந்த டார்கெட்டை கொடுத்துக்கிட்டு நீங்கள் அச்சீவ் பண்ணுங்க கேட்குறாங்க. என்ன செய்யறது? நிச்சயமாக இதை அச்சீவ் பண்ண முடியாதுன்னு தெரியும், ஆனால் வேணும்னே நம்மள்ட்ட கொடுக்குறாங்க. என்னங்க செய்யறது, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கே அப்படிங்கிறவங்கெல்லாம் நான் சொன்னேன், கழுகுமலை இந்த முருகப்பெருமானை வழிபட்டு பாருங்க, பிரச்சனைகள் தீரும், அவ்வளவு நன்மைகள் நடக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்காங்க. இந்த குழந்தை பாக்கியத்துக்குன்னு சொல்லி ஜோதிடத்தில் அற்புதமான பரிகாரங்கள் இருக்கு. சந்தான பிராப்திக்குன்னே பரிகாரம் இருக்கு. ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் கெட்டு போயிருந்தாலோ, ஐந்தாம் இடத்தின் அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலோ, ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, குரு பகவான் ஜாதகத்தில் சரியில்லாமல் இருந்தாலோ குழந்தை பாக்கிய பிரச்சனை வருது. சிலருக்கு பித்ரு தோஷம், கர்ம தோஷம், இப்படினால ராகு கேது தோஷம், இதனாலையும் குழந்தை பாக்கியம் பாதிப்பு வருது. இதையெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு பரிகாரம் உண்டா? அற்புதமான பரிகாரங்கள் ஜோதிடத்துல உண்டு. அதை சொல்லுகிற போது அதை எடுத்து செய்தா போதும், உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி செயற்கை முறை கருத்தரித்தல குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் உண்டு. ஃபெர்டிலிட்டி சென்டர் நடத்தக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்போ நிறைய கிளையன்ட்ஸ் கிடைப்பாங்க. நல்லது ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்பட போகுது. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு வரம் தரும் ஒரு காலம். எவ்வளவோ பொறுமையா இருந்துட்டீங்க வாழ்க்கையில, இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் சிறிது காலம் அப்படி பொறுமையா இருக்கிற போது பெரிய வெற்றிகள் தேடி வரும். ஆனா எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப காலம் பொறுத்திருப்போம், கடைசியில் ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய நேரத்தில் ரொம்ப பரபரப்பாக இருப்போம், ரொம்ப ஒரு டென்ஷனாக இருக்கும், விடிவு காலம் பிறக்குமா பிறக்காதா அப்படிங்கிற கவலையில் இருப்போம். இப்போ விடிவு காலம் உங்களுக்கு உறுதி, வெற்றி உறுதி. பிஸ்னஸ்ல ஒரு பெரிய டெவலப்மெண்ட் நீங்க பெற போறீங்க. குழந்தை பாக்கியம் நல்லா அமைய போகுது. ஹெல்த் ரீதியா என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் விடிவுகாலம் கிடைக்குது. சிலருக்கு கழுத்து வலி, சிலருக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி இஎன்டி தொடர்பான ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ஜிம்னாசியம் நடத்த ஜிம் நடத்தக்கூடியவங்க, அதே மாதிரி பியூட்டி பார்லர் நடத்துகிறவங்க, கடினமாக உழைக்கக்கூடியவர்கள், மருத்துவ பணியாளர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல யோகமான காலம் இப்பொழுது உதயமாக போகிறது. ஆக மீனராசிக்காரங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நல்லா அமைய போகுதுங்கிறதுக்கு அச்சாரமாக இந்த மூன்று மாதங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உடைய கடைசி மூன்று மாதங்கள் உங்களுக்கு அமையும். அப்போ முருகப்பெருமான் வழிபாட்டை செய்யுங்க, கழுகுமலைக்கு சென்று வழிபடுங்கள், உங்க வீட்டிலேயே தினந்தோறும் விளக்கேற்றி வழிபடுங்க. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, நல்லக விளக்கது நலம் தருவது அப்படின்னு சொல்லி விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். எல்லா வெற்றிகளும் உங்கள் வாழ்க்கையில் தேடி வரும். ஒரு மகிழ்ச்சியான காலமாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உடைய கடைசி மூன்று மாதங்கள் அமைகிறது. உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நல்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுக்கு சிறப்பாக அமைய போது. அதை பற்றி நான் விலாவாரியாக ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்க போகிறேன். அதற்கு முன்னால் அச்சாரமாகத்தான் இந்த பலன்கள் கொடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் பாருங்கள், பரிகாரத்தை செய்யுங்கள். இந்த மூன்று மாதங்களும் உங்களுக்கு சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.